நாகை மாவட்டம் தித்தி ஊராட்சி சிவசக்தி நகர் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் மண்டலாபிஷேக பூர்த்தி பூஜை விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு யாகம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்ற சிறப்பலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
என் தலைவரை எல்லாமே இறைவன் படைப்பு தான், அதில் மாற்றமே இல்லை.
கங்காதரம் தசபுஜம் சர்வாபரணபூஷிதம் நீலக்ரீவம் சசாங்காங்கம் நாகயஜ்ஞோபவீதினம் व्याघ्रसर्वोत्प्रियं च वरेण्यमभयप्रदं कमण्डल्वज्रसूत्राणां धारिणं शूलपाणिनं ज्वलन्तं पिङ्गलजटाशिखामुद्योतधारिणं दृशस्कन्दसमारूढं उमादेहार्थधारिणम् अमृतेनाप्लुतं
ब्रह्मणे आत्मा महात्मनि हृदय आत्मा हृदये हृदयं मयि अहममृते अमृतं பிரம்மணே. ஈசானோ மே மன்யோ ஹிருதய மன்யோர்ஹிருதயே ஹிருதயம் மயி அகமமிர்தே அமிர்தம் பிரம்மணே. புனர்ம ஆத்மா புனர்பிராண புனராயுராகாத் வைஸ்வானரோ ரஸ்மி வைகாகிருதானக அந்தஸ்திஷ்டதம் ருதஸ்ய கோபாதா. இப்பொழுது பூர்ணாகுதி. எள்ளு என்ற கொடுங்க. பூர்ணாகுதி முத்தமான் ஜுகோதி சர்வம் வை பூர்ணாகுதி சர்வமேவோஸ்மேதி அதோ இயம் வை பூர்ணாகுதி அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. பூர்ணமதம் பூர்ணமித பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாய வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
கட்டி போடுது பாரு.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய பிரசன்னதான்யே நமோ வயம் ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. தூபதீபம் ஓம் சுமுகாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் அவ்யயாய, ஓம் பக்தரட்சகாய நமக, ஓம் வாயு, ஓம் சதாத்மா, ஓம் சத்சத்யம், ஓம்.
தற்சர்வம் அந்தச்சரிதபூதேஷு குகாயாம் விஸ்வமூர்த்தேஷு வாயுரூபம் விகாராதி. விநாயகாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். விநாயகாய வித்மகே விக்னராஜாய தீமஹி தன்னோ கணநாயக பிரச்சோதயாத். ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமினே நமக. வேற யார் விபூதி வாங்கணும்? பிரஜாந்ததிடு சடமானம் பவதி சதா யுபுருஷசதேந்திரிய ஆயுரான்விகேக சித்திம் தட்சஸ்ய சுபகஸ்வ.